வணக்கம் நண்பர்களே. ஒரு பிரம்மாண்டமான மாநாட்டை நடத்தி அதன் மூலம் தனது அதிரடியான அரசியல் பிரவேசத்தை அறிவிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி அதற்காக நேரம், தேதி, இடம் எல்லாத்தையும் முடிவு பண்ணி வச்சிருக்காரு நடிகர் Vijay. செப்டம்பர் 23ஆம் தேதி அந்த மாநாடு கடலூர் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற Vikkiravandi அந்த இடத்துல ஒரு 80 ஏக்கர் பரப்பளவில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய நிர்வாகிகள் அறிவிச்சிருக்காங்க. இந்த மாநாட்டுக்கு போலீஸ் பர்மிஷன் முறைப்படி வாங்கணுன்றதுக்காக வந்து அவங்க கடிதம் கொடுக்க ஒரு வாரம் கழித்து பல கேள்விகளை எழுப்பி போலீஸார் வந்து அவங்க ஒரு தகவல் அமைச்சிருக்காங்க. அதாவது மாநாட்டுக்கு அனுமதி கொடுப்பதற்கு முன்பு செய்ய வேண்டிய நடைமுறைகள் சில இருக்கு, போலீஸ் நடைமுறைகள். அதன் அடிப்படையில் ஒரு 22 கேள்விகளை வந்து அவங்க அவங்கள நோக்கி கேட்டிருக்காங்க. அது என்னென்னங்கிறதெல்லாம் நீங்கள் நிறைய சேனல்ல பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து இந்த Vijay பக்கம் இருக்கிற அவரது ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லிக்கிற அரைகுறைகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கேள்வி கேட்பதே மாநாட்டை நிறுத்துவதற்கு தான், Vijay க்கு பர்மிஷன் கொடுக்கக்கூடாது அல்லது Vijay மாநாடு நடக்க விடாம தடுக்கிறதுக்கு தமிழக அரசு முயற்சி பண்ணுது அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து அந்த கட்சியில் இன்னும் கூட தொண்டராகாமல் இருக்கிற அவரது ரசிகர்கள் மட்டுமல்ல, Vijay க்கு அரசியல்ல இருக்காங்க பாருங்க, அரசியல் கட்சி தலைவர்கள் Vijay ரசிகர்களா இருக்காங்களே, அந்த தலைவர்களும் கூட இதே பாணியில் பேச ஆரம்பிச்சிருக்கிறது தான் பரிதாபமா இருக்கு. காரணம், 10 லட்சம் பேரை நாங்கள் கூட்ட போறோம்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க ஆரம்பத்துல இருந்தே. 10 லட்சம் பேர் முதல்ல யோசிச்சு பாருங்க, ஒரு 1000 பேர் யோசிச்சு பாருங்க எவ்வளவு கூட்டம்னு சொல்லிட்டு. 1000 பேர்னாலே அது எவ்வளவு பெரிய கூட்டம். 10,000 பேர், 1 லட்சம் பேர், 1 லட்சம் பேர் கூடுனா அந்த இடம் என்ன ஆகுன்றது யோசிச்சு பாருங்க. இது அப்படியே 10 லட்சம் பேருன்னு கணக்கு பண்ணி பாருங்க, அந்த இடம் தாங்குமா அதை முதல்ல அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா அந்த மெயின் ரோட்டுக்கு பக்கத்திலேயே வந்து அந்த இடம் இருக்கு, அந்த நிலம் இருக்கு. அப்போ மெயின் ரோட்லன்னா மெயின் ரோட்லயே வந்து பல ஆயிரம் வண்டிகள் நிற்க வேண்டியதா வரும். இவங்க என்னதான் பார்க்கிங் வசதி செஞ்சு கொடுத்துக்கிறேன்னு சொன்னா கூட இவங்கெல்லாம் வந்து அதுக்கு எப்படி கேட்டுருவாங்களா? பார்க்கிங்ல போய் கரெக்டாக நிப்பாட்டுருவாங்களா? அதை செய்ய மாட்டாங்க. பார்க்கிங்ல பாதி நிற்கும், வெளியில பாதி நிற்கும், புதர்களில் பாதி நிற்கும், மரவ காடு பகுதி இருந்தா அங்க பாதி நிற்கும். ஏன்னா எதுக்குன்னு உங்களுக்கு தெரியும், இந்த பர்பஸுக்கு தான் வந்து ஜாலியாக ஒரு அவுட்டிங் வர்ற மாதிரி வருவாங்க நிறைய பேர். வருகிற இடத்துல அவங்க என்னென்னலாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறதும் தெரியும். அதனால இது பின்னாடி பெரிய அசம்பாவிதத்துக்கு வழிகோல கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் போலீஸ் இத்தனையும் கேட்குது. அப்படி கேட்கும்போது அதற்கான பதில்களை அவங்க திருப்தியாகிற அளவுக்கு வந்து பதில்கள் அமைந்தால் கண்டிப்பா வந்து அதற்கு அவங்க அனுமதி கொடுத்துட போறாங்க. அப்ப மற்ற கட்சிகளுடைய மாநாட்டுக்கெல்லாம் இப்படித்தான் அனுமதி கிடைக்குதான்னா, எல்லா மாநாடு, ஆளுங்கட்சி மாநாடா இருக்கட்டும், எதிர்கட்சி மாநாடா இருக்கட்டும், அல்லது இன்னைக்கு வரப்போற எந்த கட்சி மாநாடா இருந்தாலும் இதுதான் ப்ரொசீஜர், இதுதான் வழிமுறை. இந்த வழிமுறைப்படி போலீஸ் வந்து அவங்க நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அதுக்கு அவங்க பதில் கொடுத்தால் திருப்தியா இருந்தா நிச்சயமா வந்து அவங்களுக்கு அனுமதி கிடைக்கும். அங்க அவங்க நடத்துவாங்க. அநேகமா இதுல எந்த பெரிய தடையும் வராது, அவர்களுக்கு அனுமதி கிடைக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க.
அதுல போலீஸ் கேட்டிருக்கிற முக்கியமான கேள்வி, இங்க வராங்களே அவங்களுக்கெல்லாம் ஃபுட்டு சாப்பாடு எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க, இந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்ட பிறகு குப்பை சேருமே டன் கணக்குல, இதை எப்படி கிளியர் பண்ண போறீங்க, எங்க கொண்டு போய் கொட்ட போறீங்க, ரொம்ப முக்கியமானது அது. இதற்கெல்லாம் வந்து அவங்க சரியான பதில் வந்து சொல்லணும். ஏன்னா இதை அவங்க எதிர்பார்த்துக்க மாட்டாங்க, இந்த மாதிரி கேள்வி வரும், இதுக்கெல்லாம் பதில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணோம். இது குறிப்பா வந்து இந்த குப்பைகளை அகற்றி ஒரு இடத்துல கொண்டு போய் செட்டில் பண்றதுக்கு ஒரு இடம் வேணும்ல, அது எந்த இடத்துல போய் கொட்டுறது? புறம்போக்கு இடத்துல கொட்டுற முடியுமா, இல்ல காடுகள்ல கொட்டுற முடியுமா? அதெல்லாம் வந்து நடக்காது. அதற்கு மாற்று வழிகள் என்னென்ன வச்சிருக்காங்க அப்படிங்கிறத தான் அவங்க கேட்டிருக்காங்க. இதில் எந்த தவறும் இல்லை. அதை விட முக்கியம், சட்டம் ஒழுங்கு பிரச்சனையோ அல்லது சாலை பகுதிகளில் எந்த விதமான அசம்பாவிதங்களோ நடந்துவிடக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்கு தான் இத்தனை கேள்விகளும். அதை ஒரு கட்சி நிர்வாகியாக வரப்போகிற வளர்கிற ஒரு கட்சி நிர்வாகியாக Vijay எப்படி சமாளிப்பார் அப்படிங்கிறது அவருடைய நிர்வாக திறமைக்கு ஒரு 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 சோதனையா வந்து இருக்கும். இதெல்லாம் சரியா சமாளிச்சாருன்னா பரவாயில்ல. ஒரு சின்ன இடம் சின்ன மாநாட்டுக்கே அங்க ததிகிரத்தம் போட்டா இவ்வளவு பெரிய தமிழ்நாட்டுல கட்சி ஆரம்பிச்சு இன்னும் பல பணிகள் செய்ய வேண்டியிருக்கு, அதெல்லாம் எப்படி அவரு சமாளிப்பாரு அப்படின்னு ஒரு கேள்விக்கும் தகுந்த பதில் கிடைச்சிடும் இல்லையா? அதனால இதை வந்து Vijay அல்லது அவரது ஆதரவாளர்கள் அல்லது அரசியலில் இருக்கிற அவரது ரசிகர்கள் எல்லாம் இதை வந்து ஒரு தடையாவோ அல்லது அரசு வந்து ஒரு குறுக்கீடு பண்ணுது, முட்டுக்கட்டை போடுதுன்னு நினைக்காம Vijayக்கு உண்மையிலேயே அரசு உதவுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இதற்கு திருப்தியான பதிலை அவரு அளிக்கணும் அப்படிங்கிறத அவருக்கு எடுத்து சொல்லணும்னு தான் நான் கேட்டுக்கிறேன். அடுத்து முக்கியமானது என்னன்னா, Vijay கட்சியோட இவங்க கூட்டணி சேருவாங்க, அவங்க கூட்டணி சேருவாங்க, அதற்கான பேச்சுவார்த்தைலாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு பலரும் பல்வேறு விதமான ஜோசியங்களை சொல்லியிருந்ததை நீங்க பார்த்திருப்பீங்க. குறிப்பா Naam Tamilar கட்சியினுடைய தலைவர் Seeman அவர்கள், தம்பி முடிவு பண்ணா போதும், கூட்டணி பத்தி தம்பி தான் பேசணும், ஏன்னா நான் மூத்தவன், தம்பி வந்து இளையவன், தம்பி தான் வந்து எங்கிட்ட வந்து பேசணும் அப்படியெல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தார் இத்தனை காலமா. அதை வைத்து எல்லோருமே என்னன்னா Naam Tamilar கட்சியோட Vijay கட்சி கூட்டணி அமைப்பது உறுதி அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்போதே 2-3 சேனல்களில் சொல்லியிருந்தேன், நிச்சயமா Vijay வந்து Seeman ஓட கூட்டணி அமைக்கிறதுல சில தடைகள் இருக்கும். ஏன்னா Vijayயுடைய இலக்கு முதல்வர் நாற்காலி, Seeman உடைய இலக்கும் அதிகாரத்தை கைப்பற்றுறது தான். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த அதிகாரத்தை கைப்பற்றி ஷேர் பண்ணிக்க முடியுமான்னா இப்ப இருக்கிற சூழல்ல அது சாத்தியம் இல்லாது. அதற்கு இருவருமே தயாரா இருக்க மாட்டாங்க. இன்னொன்னு, Seeman வந்து கிட்டத்தட்ட 6 தேர்தல்கள் பார்த்துட்டாரு. இப்போ அவர் வந்து இறங்கி போய் Vijay கிட்ட குறைவான சீட்டை வாங்கிட்டு அவருக்கு சப்போர்ட்டா வந்து தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ணுவாரான்னா அது சந்தேகம். அந்த பக்கம் பார்த்தா Vijay வந்து தான் வரும்போதே ஒரு பெரிய சக்தி அப்படின்னு நினைக்கிறார், தன்னுடைய கட்சி பெரிய கட்சின்னு நினைக்கிறார். கட்சியை என்ன ஆரம்பிக்கல, ஆரம்பிக்கலன்னா இன்னும் களத்துக்கு வரல. இருந்தாலும் அவருக்குள்ள அந்த நம்பிக்கை இருக்குன்றத நம்ம நிறைய பாக்குறோம். காட்சிகள், அது நடக்கிற அந்த நிகழ்வுகள்லாம் வச்சு பார்க்கும்போது Vijay க்கும் அவரது பொதுச் செயலாளர் ஒருத்தர் இருக்காரு, அவருக்கும் வந்து மிகப்பெரிய சாதனைகளை வந்து அவங்க அரசியல்ல செஞ்சுட்டு தான் மனசுக்குள்ள ஒரு நினைப்பு இருக்கிறத நம்மால புரிஞ்சுக்க முடியுது. அதனால அப்படி ஒரு மனப்பான்மை உள்ள Vijay யும் அவரது பொதுச் செயலாளரும் இந்த அதிகாரத்தை விட்டுட்டு Seeman உக்கு சப்போர்ட் பண்ணி Seeman ஐ பதவியில் உட்கார வச்சுட்டு இவங்க அவருக்கு துணை போவாங்களான்னா அதற்கு வாய்ப்பே இல்லை. அப்போ இந்த இருவரும் இணைந்து தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர்றதுங்கிறது வாய்ப்பில்லாத ஒரு விஷயமா போகுது இல்லையா? அதனால Seeman வந்து இப்போ புதுசா ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருக்காரு. நான் தனிச்சுதான் நிக்க போறேன், 234 தொகுதிக்கு இப்போதே நான் வேட்பாளர்களை தேர்வு செய்ய ஆரம்பிச்சுட்டு அதுல முதல் கட்டமா 60 வேட்பாளர்களை நான் தேர்வு செய்து விட்டேன். அப்ப மீதி இன்னும் ஒரு 173 வேட்பாளர்கள் மட்டும்தான் பாக்கி இருக்காங்க. 174 வேட்பாளர்கள் அவங்களையும் வந்து விரைவில் நான் முடிவு பண்ணிடுவேன். 2024-26 தேர்தலுக்குள்ளேயே வேட்பாளர்களை முடிவு பண்ணி நான் அறிவிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ இங்க இதுல ரெண்டு பார்வைதான். ஒண்ணு, தம்பி நீயா சீக்கிரம் வந்து என்கிட்ட பேசுறியா, இல்ல நான் எல்லாத்துக்குமே வந்து அறிவிச்சுட்டா அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், தம்பி உனக்கு எனக்கு சரிப்படாதுப்பா, நான் வந்து தனியா வழக்கம் போல வந்து நான் தனிச்சு தேர்தல் நின்று என்னுடைய பலத்தை நான் பாத்துக்கிறேன், நீ உன் பலத்தை பாத்துக்க அப்படின்னு அர்த்தம். இது ரெண்டு தான் இதற்கு அர்த்தம் இல்லையா? ஆக வருகிற 2026 தேர்தலில் Vijay கட்சியோட சேர்றது யாரு அப்படிங்கிறதுல பெரிய போட்டி இருக்காது எனக்கு தெரிஞ்சு. Vijay யார் கட்சியோட சேர போறாரு அப்படிங்கிறதுலதான் ஒரு போட்டி இருக்கும். நான் வருவேன் அப்படின்னு Vijay சொன்னா அது அதிமுகவா இருக்கட்டும், Seeman கட்சியா இருக்கட்டும், அல்லது வேற கட்சிகளா இருக்கட்டும், ஒரு முக்கியமா பாஜக, இவங்களுக்கு வந்து ஒரு ஆர்வம் இருக்கும். சரி, அவரா வந்தா ஒரு 30ல இருந்து 50 சீட்டுக்குள்ள கொடுத்து அவரை உள்ள தூக்கி போட்டுக்கலாம், அதுக்கப்புறமா வந்து அடுத்த தேர்தலை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ண ஓட்டம் இருக்கலாம். ஆனா Vijay பெரும்பான்மை தொகுதிகளில் போட்டியிடுவது, அவரது தலைமையின் கீழே மற்ற கட்சிகள் எல்லாம் சேர்ந்து போட்டியிடுவது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இப்ப நினைச்சு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கடினமா தான் இருக்கு. ஆனா அரசியல் வந்து ரொம்ப ஆபத்தானது, எதுவும் நிகழக்கூடியது, எதையும் எதிர்பார்க்க முடியாதது. அது எதையும் எதிர்பார்த்து நம்ம செய்ய முடியாது, அதுல என்ன வேணா நடக்கும், எதிர்பாராதது அத்தனையும் அதில் நடக்கும். அதனால இது எப்படி வேணா மாறும். அரசியல்ல எதுவும் நடக்கலான்ற மாதிரி யாருக்கும் மானம் அல்லது வெட்கம் அல்லது முன்னப்படியெல்லாம் நடந்துருச்சு, இப்ப போனா வந்து மக்கள் காரி துப்புவாங்களே அப்படிங்கிற தயக்கம் எதுவுமே வந்து கிடையாது. அது எந்நேரம் வேணுமானாலும் மாறிக்கிட்டே இருக்கும். அதுதான் அரசியல். அதனால வருகிற 2026 நிறைய சுவாரஸ்யங்கள், முக்கியமா நிறைய நகைச்சுவைகளுக்கு பஞ்சம் இருக்காது அப்படின்னு மட்டும் நம்பலாம்.